பொதுவாக நகரங்களில் வசிக்கக்கூடிய எல்லோரிடமும் கார்கள் மற்றும் பைக்குகள் உள்ளது. நீண்ட தூரத்திற்கு குறுகிய பயணங்களுக்கு இதை பயன்படுத்துவாங்க. இருந்தாலும் நீண்ட நேரம் வாகனத்தை ஓட்டுவது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்மை குறைவு மற்றும் கருவுறும் தன்மை கடுமையாக பாதிக்கப்படுவதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள். சில ஆய்வுகளின்படி அதிக நேரம் ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்திருக்கும் பொழுது உடல் பருமன், மாரடைப்பு, உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற பல உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். இந்த நோய்களை தவிர நீண்ட நேரம் உட்கார்ந்திருந்தால் கால்வலி, நரம்புகள வீக்கம், கால்கள வீக்கம் ஏற்படுது. இது தவிர கால்கள இரத்த கட்டிகளும் ஏற்படும். நீண்ட நேரம் உட்கார்ந்து வாகனத்தை இயக்கும் பொழுது ஏற்படக்கூடிய மற்றொரு பொதுவான பிரச்சனை முதுகுவலி. இதெல்லாம் பலருக்கும் தெரியும். ஆனா ஆண்கள் தொடர்ந்து உட்கார்ந்து கொண்டு கார் ஓட்டுவதால, இருசக்கர வாகனங்களை ஓட்டுவதால விந்தணு உற்பத்தி குறைவது பலருக்கும் தெரியாது. ஆரோக்கியமான விந்தணு உற்பத்திக்கு ஆண்களுடைய விதைப்பையில உள்ள சூழல் குளிர்ச்சியா இருக்க வேண்டும். ஆரோக்கியமான விந்தணுவிற்கு வெப்பநிலை முப்பத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸிற்கு அதிகமாகாம இருக்க வேண்டும். விரைகள்ல வெப்பம் ஏற்பட்டா அது கருவுறுதலை பாதிக்கும் எனவும் எச்சரிக்கப்பட்டிருக்கு. நம்ம கார் இருக்கையில உருவாக்க பயன்படுத்தக்கூடிய பிசின் மற்றும் பிற பொருட்கள் அதிக வெப்பத்தை உருவாக்குது. இந்த இருக்கைகள்ல நீங்க நீண்ட நேரம் அமர்ந்திருக்கும் பொழுது காற்றோட்டம் இல்லாததால வெப்பம் உருவாகுது. இதனால ஏற்படக்கூடிய இந்த வெப்பம் விரைகள்ல தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் இறுதியில விந்தணுக்களை பாதிப்பதாகவும் சொல்லப்படுது. சூடான கார் இருக்கைகள் அமர்ந்திருப்பது ஆண்களுடைய விந்தணுக்களின் வெப்பநிலையை அதிகரிக்குது. இது விந்தணு உற்பத்தியை குறைக்குது, கருவுறுதலையும் குறைக்குது. அது மட்டுமல்லாம தொடர்ந்து சூடான கார் இருக்கைகளை அமர்ந்து பயணம் செய்யும் பொழுது இது வறட்சி, அரிப்பு மற்றும் எரிச்சல் போன்ற தோல் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவதாக கண்டறியப்பட்டிருக்கு. சூடான கார் இருக்கைகளை அதிகம் பயன்படுத்துவது உயர் ரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் அபாயத்தையும் அதிகரிப்பதாக கூறப்பட்டிருக்கு.